புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே 7 அடி உயரமுள்ள பழங்காலத்து முதுமக்கள் தாழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தொல்லியல் துறையினர் முழுமையாக ஆய்வு நடத்தி வேறு முதுமக்கள் தாழி உள்ளனவா என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என சித்திரம்பூர் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பொதுப்பட்ட விஷயம் எது வேணால் போடலாம். பொதுப்பட்ட விஷயம் எது வேணால் போடலாம்.
நான் தான் சொன்னேன் வந்து, ஏன்னா காலைல அட்டன் ஆகலை பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் அதனால தான் இப்போ தானே சரி ரைட்டு, அடுத்தடுத்த ஸ்டெப்பு. அப்புறம் அதான்
தாலுகா அரிமளம் ஒன்றியம் சித்திரம்பூர் கிராமத்தில் இப்போ மண் வீடு கட்டுவதற்கு மண் எடுக்கப்பட்ட இடத்துல முன்னாடி மண் எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல இப்போ மழையினால் இடிஞ்சு போய் ஆதி காலத்து குருது போலையும் தாலி போலையும் அந்த பழங்காலத்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து அரசு அதிகாரிகள் அதை வந்து என்ன ஏதுன்ட்டு பார்வையிட்டு எங்களுக்கு செய்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அதை ஆராய்ச்சி
என் பேர் வந்து சித்திரம்பூர் செல்லமுத்து.
ஆடூர் தாலுகா அரிமளம் ஒன்றியத்தில் திருவாவடி பஞ்சாயத்துக்கு அருகாமையில் சித்திரம்பூர் கிராமத்தில் சித்திரம்பூர் கம்மாய் மேல்புறத்தில் மர்மமான ஒரு குழிமாறி உள்ளது. அந்த குழியில் குருதுமாறி போன்ற வடிவமும் மற்ற பழங்காலத்தில் வாழ்ந்தவர்களோட சுவடுகள் எதுவும் உண்டா என்பதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை ஆய்வு செய்து எங்களுக்கு சித்திரம்பூர் கிராமத்தை பெருமையை எங்களுக்கு தெரிவித்து எங்கள் சித்திரம்பூர் பெருமையை தெரிவித்து எல்லாருக்கும் தகவல் சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் பாலு, சித்திரம்பூர்.
ஆடையூர் தாலுகா இருமாடு வட்டம் அரிமளம் ஒன்றியம் திருவாடி ஊராட்சி கிராமம் சித்திரம்பூர். சித்திரம்பூர் கம்மா மேலுகரையில் எங்கள் கிராம பொதுமக்களுக்காக எங்கள் சொந்த உபயோகத்துக்காக ஒரு சில நபருக்கு 2 நடைமுறை டிராக்டர் மூலம் மண் அடிக்கப்பட்டது. அதை எடுக்கும் பொழுது பழங்காலத்து குருது மண் கீழே வந்து காங்கிரீட் போட்ட செங்கலும் தாலி என்று சொல்லக்கூடிய குருதும் இருக்கப்படுது. இதில் ஒன்று உடஞ்சிருச்சு, ஒன்று உடையாமல் இருக்குது. இதை வந்து ஆய்வு செய்து எங்கள் கிராமத்தை வந்து இதில் என்ன இருக்குது, முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை இதுக்கு தக்க நடவடிக்கை அரசு தருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். வீரையா, சித்திரம்பூர்.